Welcome to Face Mask ரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இடையில வந்த பழனிசாமி எல்லாருக்கும் துரோகம் பண்ணார். டிடி தினகரனுக்கு துரோகம் பண்ணார். அதே மாதிரி என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு உட்காந்தது அப்படியே ரைட் சைடு இறங்கி போயிட்டாரு. ஸோ எடப்பாடியோட உண்மையான வரலாறு 1000 வருஷம் கழிச்சு கேட்டாலுமே துரோகம் தான் எடப்பாடின்ற மீனிங்கே வருன்ற மாதிரி வந்து மருது அழகுராஜ் சொல்லியிருக்காரு. அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் ஓபிஎஸ். ஸோ ஓபிஎஸை பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அவரோட ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு வேலுமணி தங்கமணியை ஓபிஎஸ் அவர் மகள் வீட்டில் வந்து கெஞ்சினது இன்றுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தொண்டர்களுக்கும் முதற்கொண்டு தெரியுன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அம்மா ஆட்சியை காப்பாற்றணும்னு சொல்கிற மாதிரி வந்து வேலுமணி வந்து கெஞ்சிருக்கான்ற மாதிரி வந்து முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதை வந்து இப்போ எல்லா தொண்டர்களுக்கே தெரியிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உட்கட்சி பூசல்னால படிப்படியாக அந்த விஷயமும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து முன்னிலைப்படுத்துறதுக்கு, தன்னை பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன துரோகம் வேணால் பண்ணுவார்ன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தையும் எடுத்து உரைச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸ் ஒரு துரோகின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் போயிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பரமக்குடிக்கு போய் வந்து ஓபிஎஸ் ஒரு துரோகின்ற மாதிரி அவரும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. சசிகலாவும் சுற்றுப்பயணம் போக போறாங்க, ஓபிஎஸும் போறதா வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் அக்டோபர் 17 அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமையே இருக்கான்றதை உணர ஆரம்பிச்சார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருமே சுற்றுப்பயணம் இறங்கிட்டார்ன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. டெல்லியோட ஆதரவு சசிகலாவுக்கு தான் இருக்குன்ற மாதிரி இப்போ வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அண்ணாமலை வந்து டேரெக்டாகவே எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிச்சார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.